இன்றைக்கி மேட்ச்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் எப்படி திரும்ப நம்ம போனோமோ அதே மாதிரி திரும்ப வந்திருக்கிறோம். இதைத்தான் ப்ரோ நம்ம முன்னாடியே பண்ணியிருக்கணும். இந்த டீமை இப்படி செட் பண்ண டீமை தான் நம்ம செட் பண்ணியிருக்கணும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே டிஃப்ரெண்ட்டு, எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம முன்னாடி பண்ண மாதிரி இல்லை. இன்றைக்கி சூப்பராக இருந்தது. இந்த கான்வே கான்வே செம்ம பேட்டிங்கு, ஆயுஷ் சூப்பர் பேட்டிங்கு. நம்ம வந்துட்டு சிக்ஸ் ஓவர்ஸை எப்படி யூஸ் பண்ணோங்கிறது, இந்த பவர் பிளேயில் எப்படி யூஸ் பண்ணோங்கிறத இன்றைக்கி தான் தெரிஞ்சுக்கிட்டோமே. வேறு லெவலில் இருந்துச்சு இன்றைக்கி. பவர் பிளேலேயே ஒரு செவன்ட்டி ரன்ஸு. நம்ம சென்னை வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு ஓவரில் தான் நூறே தொடவும் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி வேறு லெவலில் பண்ணியிருக்கோம். பவுலிங்காக இருக்கட்டும், ஃபீல்டிங்காக இருக்கட்டும், பேட்டிங்காக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே டாப் நாச்சாக இருந்தது. இதை இந்த டீமை தான் நம்ம அடுத்த வாட்டியும் மேனேஜ்மெண்ட் எடுங்க. இதே மாதிரி நல்ல மிடில் ஆர்டரும் நல்ல ஓப்பனிங்கும் இருந்திருந்தால் நம்ம கண்டிப்பாக நம்ம இந்த அளவுக்கு வந்திருக்க மாட்டோம். இந்த டோர்னமெண்ட்டை விட்டு வெளியே போயிருக்க மாட்டோம்.
இது பெரிய ஆர்சிபிக்கு அட்வான்டேஜாக போயிடுச்சா இன்னைக்கு?
ப்ரோ அவனுங்களை வாழ வச்சு தான் ப்ரோ நம்மளுக்கு பழக்கம். அவனுங்க என்ன தான் நம்மளை வந்துட்டு கேவலமாக பேசினாலும் இன்றைக்கி வந்துட்டு செல்லக்குட்டீஸ் உங்களை நாங்கள் வாழ வச்சுருக்கோம். செகண்ட் ப்ளேஸ் போயிருக்கீங்க, இன்றைக்கி வாழ்ந்துட்டு போங்கடா அப்படின்னு தான் நாங்கள். இதுதான்டா எங்கள் சென்னை, எங்களுடைய தமிழ் மக்களுக்கும் சென்னை மக்களுக்கும் வந்தவங்களை வாழ வச்சு தான் பழக்கம். இன்றைக்கி செகண்ட் உங்களுக்கு ஒரு பாயிண்ட்ஸ் வந்து நீங்கள் செகண்ட் செகண்ட் பிளேஸ்க்கு போயிருக்கீங்கன்னா அது சென்னை வின் பண்ணது. நிறைய பேர் நீங்கள் இங்கே உட்காந்து என்ன பண்ணியிருப்பீங்க, இன்றைக்கி சென்னை ஜெயிச்சா நல்லா இருக்குமேனு யோசிச்சிருப்பீங்கல்ல. நாங்கள் வந்து ஒரு மோட்டிவோட இன்றைக்கி ஆர்சிபி தோத்துறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்சிபி கீழே வந்துடணும்னு சொல்லிட்டு விளையாடி தோத்துருந்தா நல்லா இருந்திருக்குமா? ஆனால் இன்றைக்கி சூப்பராக விளையாடி வச்சுருக்கோம். இன்றைக்கி சென்னை சென்னை சிஎஸ்கே ஃபேனாக உண்மையாகவே ரொம்ப திருப்தியாக ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக நாங்கள் வெளியே போகிறோம்.
மேட்ச் பக்காவாக இருந்துச்சு ப்ரோ. நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் மேட்ச்லேருந்து என்ன எதிர்பார்த்தோமோ அது ஃபோர்டீன்த் மேட்ச் நடந்திருக்கு. ஆக்சுவலாக நம்ம வந்து டாப் கீழே இருக்கோம், டாப் டென்னில் இருக்கோம். அவங்க டாப் ஒன்னில் இருந்தாங்க. ஜிடி ஜிடிவே கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட் இருந்து விளாண்டுருந்தே இந்த டீம் செட் ஆகிற டைம் ஆயிடுச்சு ப்ரோ. ஆக்சுவலாக நம்ம வந்து ருத்ராஜ் கெய்க்வாடுக்கு வந்து இன்ஜுரி ஆகிடுச்சு. அப்புறம் தீபக் கூட கிளிக் ஆகலை, திருப்பாதிக்கும் கிளிக் ஆகலை, ஓப்பனிங் காம்போ காம்போவும் அமையலை. கடைசி இப்போ தான் அமைஞ்சிருக்கு. ஆயுஷ் மாத்ரேவும் டெவால்ட் பிரேவிஸும் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் ஆக்சுவலாக நம்மளோட சிஎஸ்கே டீமுக்கு. நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக நம்ம தான் கப்படிப்போம்னு நினைக்கிறேன். அந்த தோனியோட ஃபிட்னஸ் மட்டும் ஆக்சுவலாக நீல அவருக்கு இன்ஜுரி இருக்குது, அது மட்டும் கரெக்ட் ஆகிட்டோம்னா தோனி கண்டிப்பாக டீம் இருந்தார் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக கப் அடிப்போம். நமக்கு என்ன ஒரு லேக் ஆகுது அப்படின்னா நமக்கு வந்து அஸ்வின் கிளிக் ஆகலை. ஸோ இன்னொரு ஸ்பின்னர் நமக்கு தேவைப்படுது. அது மாதிரி பத்து நாளும் கிளிக் ஆக மாட்டேங்கிறாரு. ஒரு ஓவர்சீஸ் பவுலர் தேவைப்படுது நமக்கு. இது மட்டும் ஆக்ஷனில் பார்த்துட்டாங்க அப்படின்னா கிளியராக நம்ம தான் கப்பு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில்.
ஜிடி இன்னைக்கு ஆல் அவுட் பண்ணியிருக்கோம். உங்களோட கான்ஃபிடென்ட் எந்த அளவுக்கு கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
டோட்டலாக கம்மியாக இருக்குது ப்ரோ. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் மேட்ச் பட்லரும் கிடையாது, நம்பர் த்ரீ பட்லரும் கிடையாது. ஓப்பனர்ஸ் சாய் சுதர்சனும் கில் அண்ட் பட்லர் நம்ம தான் டீமே இருக்குது. டாப் த்ரீ கலண்டுனா டீமே முடிஞ்சு போய் சுச்சுவேஷனில் பட்லரும் இல்லை. ஸோ இதுக்கப்புறம் குஷால் மெண்டிஸ் வராருன்னு சொல்கிறாங்க. அவங்களோட ரஷித் கானும் லேக் ஆஃப் ஃபார்ம்னால ஜிடி ஃபுல்லாக அடி வாங்கிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக இப்போ என்ன ஆகுது அப்படின்னா குவாலிஃபைட் சோனில் யார் விளாட போகிறா? ஜிடியோட ஃபுல் அடி வாங்கினால Mumbai and R C B if they win அவங்க தான் ஃபஸ்ட்டு குவாலிஃபைட் ஆடுவாங்க. ஸோ பஞ்சாப் அண்ட் மும்பையில் ஆடுவாங்க. மோஸ்ட் ப்ராபப்ளி இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் மும்பை தான் சாம்பியன்ஸ் வர வாய்ப்பு இருக்குது சார் கண்டிப்பாக.
Saving the best for the லாஸ்ட்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கடைசி மேட்ச்சு சிஎஸ்கே சூப்பராக ஆனாங்க. பேட்டிங்கும் சூப்பராக இருந்தது, பவுலிங்கும் சூப்பராக இருந்தது. செலிப்ரேட் பண்ண, அதாவது இழக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ அதனால் இன்றைக்கி செம்மடி அடிச்சாங்க. நல்லா இருந்தது மேட்ச், சூப்பராக இருந்தது பார்க்கறது.
இதே இன்டென்ட்டோட ஸ்டார்டிங்லேருந்து விளையாண்டா ஒரு பிளே ஆஃப்ல
அதுதான் சொல்கிறேன்ல, இதே இன்டென்ட்டோட ஃபர்ஸ்ட்லேருந்து இல்லை. இப்போ தான் வந்து டீம் இப்போ தான் செட் ஆகி யார் யார் பேட்டிங் என்னென்ன பொசிஷன்ஸ்ன்றது இப்போ தான் ஃபிக்ஸ் ஆகிருக்கு. So this is good basically for the team. பார்ப்போம், நம்ம நெக்ஸ்ட் சீசன் வந்து பெட்டராக வருவோன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. நல்லா இருந்தது இன்றைக்கி மேட்ச் பார்க்கறதுக்கு, ஒரு ஹாப்பி நோட்டு.
ரொம்ப வருஷமா ஒரு டூ தேர்ட்டி அந்த ஸ்கோர் வந்து அடிக்க
ஆ இன்னைக்கு அடித்தாங்க. நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா அந்த கடைசி ஃபோர் மேட்சஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் போச்சு. ரீசன் பார்த்தீங்கன்னா எல்லா டீம்ஸுமே இந்த செகண்ட் ஹாஃபில் இந்த குவாலிஃபயர் போகாத டீம்ஸ் வந்து ப்ரெஷர் இல்லாமல் ஆடுறாங்க. So that's the very great reason. So செம்மையாக ஆடினாங்க இன்னைக்கு.
இப்போ ஆர்சிபி செகண்ட் வந்திருக்காங்க, அதை எப்படி பார்க்குறீங்க?
ஆர்சிபி செகண்ட் இன்னும் ஒரு மேட்ச் இருக்குல்ல, பார்க்கலாம். I mean let them win. நல்லா ஆடினாங்கன்னா வின் பண்ணோம். ஆனால் எனக்கு நான் ஃபுல் ஃபிளெஜ்டாக இந்த சீசன் வந்து பஞ்சாப் சூப்பராக ஆடுறாங்க. So Punjab has a better. நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஜெயிக்க வேண்டிய மேட்ச் தான், பட் நிறைய எரர்ஸ் இருந்துச்சு. ஸோ பரவாயில்ல, தேல் ரெக்கவர். பஞ்சாப் நல்ல ஃபைட் பேக் கொடுக்குறாங்க. ஆர்சிபியும் நல்லா ஆடுறாங்க. பட் மொமெண்டம் லூஸ் ஆச்சு போன மேட்ச்சில். எஸ்ஆர்ஹெச் நல்லா அடிச்சு நல்லா ஆடினாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்எஸ்ஜி சூப்பராக ஆடினாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா டெல்லி செம்மையாக ஆடினாங்க. ஸோ இன்றைக்கி சிஎஸ்கே. ஸோ மாறிக்கிட்டே இருக்குது. அந்த அதான் அந்த லாஸ்ட் கீழே பாட்டமில் இருக்க டீம்ஸுக்கு வந்து அந்த ஒரு பயம், அந்த இன்டென்ஷன் எதுவுமே இல்லை. நம்ம ஜெயிக்கணும், நம்ம டாப் ஃபோரில் போகணும் அப்படின்ற இது இதில் இல்லை, டாப் டூவில் போகணும்னு எதுவும் இல்லை. ஸோ அதனால் ஜாலியாக ஆடுறாங்க ஈஸியாக.
ஜிடி இன்னைக்கு ஆல் அவுட் ஆயிருக்காங்க, அது வந்து ஒரு கான்ஃபிடென்ட்.
அது பெரிய பெரிய கான்ஃபிடன்ஸை கம்மி பண்ணோம் ப்ரோ. Because அவங்களுடைய பட்லர் இல்லை பேசிக்காக, அது அந்த ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியுது. அது ரொம்ப அவங்களுக்கு ஒரு பெரிய ட்ராபேக்காக ஒரு ஷிஃப்ட் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து அந்த எலிமினேட்டர் ஆடணும் அவங்க. இன்கேஸ் ஜெயிக்கல அப்படின்னா எலிமினேட்டர் ஆடணும். எலிமினேட்டர் ஆடி அவங்களுக்கு அது ரொம்ப பெரிய மொமெண்டம் ஷிஃப்ட் இருக்கும். பார்க்கலாம், ஜெயிச்சாங்கன்னா நல்லாயிருக்கும். பட் ஆனால் உண்மையாலுமே அது ரொம்ப பே கடைசி மேட்ச் தோக்கும் போது நம்மளை டவுன் பண்ணும். ஏன்னா அந்த ஒரு ப்ரெஷர்லேயே இருப்பாங்க.
டூ தேர்ட்டி ரன்ஸை நம்ம வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்தோம் கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே. ஆனால் இன்னைக்கு சூப்பராக அஞ்சு விக்கெட் மட்டும் கொடுத்து இது பண்ணியிருக்கோம். அவங்கள ஆல் விக்கெட் எடுத்திருக்கோம். ஸோ இதை பார்க்கும்போது என்னென்னா, நம்ம இந்த டீம் தான் நம்ம ப்ரைம் டீமு. இந்த டீமை அடுத்த வாட்டியும் கொண்டு வந்து நம்ம வேறு லெவலில் அடுத்த டோர்னமெண்ட் நம்ம தான் அடிப்போம். அதில் எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. தோனி தோனி தான், சிஎஸ்கே சிஎஸ்கே தான். தோனியோட வரலாறு தெரியாமல் எவனுமே பேசக்கூடாது. திரும்பவும் சொல்லிக்கிறேன், அவர் ஒன்ஸ் அப்பான் ஏ டைம் அவர் கோஸ்ட்டு. ஸோ வந்துட்டு அவரை பற்றி தப்பாக பேசாதீங்க. ஒரு காலத்தில் முத்து எப்படி இருந்தவன் தெரியுமா அப்படின்னு ஆ அப்படின்ற மாதிரி எங்கள் தலைவன் அப்படி இருந்தவன் திரும்ப திரும்ப அவரை பற்றி தப்பாக பேசிக்கிட்டு இருக்கீங்க. நிறைய வீடியோஸ் பார்க்குறேன், அப்படி பண்ணாதீங்க. அவரெல்லாம் வந்துட்டு சவுத் ஆப்பிரிக்கா டீமு கதற விட்டவர் ஒரு காலத்துலலாம். ஸோ வந்துட்டு அந்த மாதிரி பேசாதீங்க. அது மட்டும் தான் ஒரு சின்ன ரிக்வஸ்ட். நம்ம சிம்பு கம்பேக் கொடுத்து எப்படி ரங்கராய சக்தி வேல் அப்படின்னு வந்து நின்னாரோ அதே மாதிரி சென்னை சூப்பர் கிங்ஸ் அப்படின்னு நாங்கள் வந்து நின்றுருக்கோம். ஸோ அடுத்த டோர்னமெண்ட் நம்ம தான் ப்ரோ.
எனக்கு இப்போ சந்தோஷம் என்னன்னா, டேபிள் ஃபர்ஸ்ட்ல இருந்த ஜிடிஏவை அடிச்சு காலி பண்ணிட்டோம், ஆல் அவுட்டு. அதை பற்றி தான் நான் யோசிக்கிறேன். இப்போ இரநூத்தி முப்பது அடிச்சிருக்காங்க ப்ரோ, இவ்வளோ வருஷம் கழிச்சு சிஎஸ்கே. எவ்வளோ பெரிய விஷயம், ரெக்கார்டு பாஸ், செம்ம ரெக்கார்டு ஆக்சுவலி. அதெல்லாம் வந்துட்டு எப்படி சொல்கிறது, அந்த குறிஞ்சி மலர் பூ பூக்கிற சம்பவம். ஆனால் எனக்கு என்ன தெரியுமா, இதுக்கு மேலே ஜெயிச்சு வளர்மதி வயசுக்கு வந்தா என்ன, வரலனா என்ன, அதுதான் போட்டு த அதுதான் முடிஞ்சிச்சே. ஆனால் இந்த எஃபர்ட்டை முன்னாடியே கொடுத்துருந்தாங்கன்னா டெஃபினெட்லாக சிஎஸ்கே உள்ளே வந்து ஆர்சிபியை மிதி மிதி மிதிச்சிட்டு இருக்கோம், விட்டுட்டு இருக்குது.
அந்த ஆர்சிபி வந்துட்டு ஆடுறானுங்க, அவனுங்களுமே இந்த இதில் வாங்குவானுங்க, வியா இங்கே செருப்படி வாங்கிட்டு வருவானுங்க. ஆர்சிபி இப்போதைக்கு பவராக இருக்காங்க ப்ரோ. ஒரு மேட்ச் தோத்தாலுமே அவங்களோட பவர் இன்னும் இருக்குது. இப்போ ஜிடி ஆல் அவுட் ஆனதுலேருந்து எல்லா எல்லா பிளேயர்ஸ்க்குமே தோண ஆரம்பிச்சிடும், ஓகே ஜிடி வீக் ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு இது மைண்டில் இருப்பாங்க. பட் நமக்கு பட் அந்த ஃபீல்டில் வந்து செஸ் மாதிரி இது ஸ்ட்ராட்டஜிக்காக தான் நவுருவாங்க எல்லாருமே. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் விளாடுவானா. எனக்கு நம்பிக்கை வந்துட்டு எம்ஐ மேலே, ஏன்னா ஆர்சிபி மேலே நம்பிக்கை அதிகமாக நம்பி அந்த நம்பிக்கை அதிகமாக இருக்குது. எதுலனா தோற்றுருவாங்கன்ற நம்பிக்கை, வேறு எதுவும் இல்லை. ஜெயிச்சிருவாங்கன்னா கிடையாது. பட் என்னைக்கு அவனுங்க வந்து ஜெயில் செட்டை வித்தானுங்களோ அன்றைக்கி அவனை தோத்துறானுங்க. ஆனால் தப்பி தவறி ஜெயிச்சிட்டானுங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன், நம்மளை ஒரு வருஷம் சா வச்சிடறானுங்க, மொத்தமாக ஃபீல் பண்ண வச்சிடறானுங்க.
இல்லை, ஒரு வருஷம் இல்லை, மொத்தம் இந்த யூனிவர்ஸ் வச்சிருவாங்க.
ஆமாம், அது என்னமோ உண்மைதான், நிஜமா ப்ரோ.
ஒரு கப் வச்சு, அந்த பொம்பளை கப் வச்சு எப்படி ஆடினாங்க?
ஆமாம், ஐயோயோ அவனுங்களாம் வழங்காதவனுங்க ப்ரோ, அவனுங்களாம் சைக்.
ஆக்ஷன்லேயே ஒழுங்காக சொதப்பிட்டாங்க சிஎஸ்கே. அதனால் ஸ்டார்டிங் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணல. ஸ்டார்டிங்கே பண்ணியிருந்தா வேணால் மேபி பிளே ஆஃப்குள்ளே வரதுக்கு சான்சஸ் இருந்திருக்கும். நெக்ஸ்ட் சீசன் வருவாங்கன்னு எதிர்பார்க்கலாம்.
ஜிடி இன்னைக்கு போட்டு ஆல் அவுட் ஆக்கியிருக்கோம்.
ஆ
டாப் டாப்ல இருக்காங்க டேபிள்ல.
ம்
அவங்கள ஆல் அவுட் ஆகிட்டு இப்போ பிளே ஆஃப்ல அவங்களுக்கான இது எப்படி இருக்குன்னு
எங்களோட எப்படி கேட்குறீங்க?
ஆக்சுவலாக வந்து இப்போ ஆல் அவுட் ஆனோடனே அவங்களுக்கு ஒரு ரன் ரேட்ல கம்மியாயிடுது. இப்போ கீழே வந்திருக்காங்க.
ஆ ஆமாம், அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் போயிருக்கும் கண்டிப்பாக. ஆனால் டாப் டூவில் வருவாங்களாங்கிறது ஒரு டவுட்ஃபுல்லாக தான் இருக்குது. நான் ஆர்சிபி வின் பண்ணிட்டா அவங்க டாப் டாப்பில் வர மாட்டாங்க. பஞ்சாப் வின் பண்ணிட்டு இது பண்ணிட்டா. அதனால்
ஓகே, இந்த வாட்டி ஃபைனல் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? யார் யார்
ஃபைனல் மேபி ஆர்சிபி மும்பை வந்தால் நல்லாயிருக்கும்னு எதிர்பார்க்குறேன்.
அப்படி அந்த ஃப்ரேம் வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்?
ஆர்சிபி கப் அடிக்கணும், ஆர்சிபி கப் அடிக்கணும்னு எதிர்பார்க்குறேன்.
ஓகே,
ஏன்னா மும்பையும் நல்ல டீம் தான். இந்த வாட்டி செவன்டீன் இயர்ஸாக ஆர்சிபி கப் அடிக்கல. இந்த வாட்டி அடித்தா நல்லாயிருக்கும். கோலிக்காக அடித்தா நல்லாயிருக்கும். ஏன்னா கோலி ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறாரு, அவருக்காக அடித்தா நல்லாயிருக்கும் ஆர்சிபி.
சிஎஸ்கே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. டூ தேர்ட்டி ரன்னெல்லாம் அடிக்கிறது ரொம்ப பெரிய விஷயம் தான். அதை அவங்க இது பண்ணுறது வந்து ரொம்ப இதுதான். பட் முதலேருந்தே இந்த மாதிரி பண்ணியிருந்தா நம்ம கொஞ்சம் இன்னுமே முன்னாடி ப்ளே ஆஃப்குள்ளே போயிருக்கலாம்.
இந்த இன்டென்ட் ஃபர்ஸ்ட்லேருந்தே இருந்திருக்கலாம்னு நினைக்கிறீங்க?
ஆ ஆமாம், இந்த இன்டென்ட்டு இந்த டீம் ஒர்க்கு முன்னாடி இருந்தே இருந்திருக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம இன்னும் பெட்டராக பண்ணலாம்.
அந்த பிளே ஆஃப்குள்ள இல்லைன்னொடனே அந்த ப்ரெஷரே இல்லாமல் விளையாடுனால இந்த இந்த அளவுக்கு
ஆ மேபி அது கூட இருக்கலாம், அந்த ரீசன் கூட இருக்கலாம். ப பட்டு இந்த ப்ரெஷரு இல்லாமல் விளையாடுறது முன்னாடி இருந்தே விளையாண்டுருந்தாங்களா ஆர்சிபிலாம் இப்படி பேச மாட்டாங்க. ஆர்சிபி ஃபேன்ஸ் எல்லாம்
ஆர்சிபி இன்னைக்கு டாப் டூல வந்திருக்காங்க.
டாப் டூவில் வந்திருக்காங்க. பட் அவங்களுக்கு நம்ம நல்லதாக பண்ணியிருக்கோம். அதனால் வந்து அவங்களும் நம்ம பேசக்கூடாது.
நல்லா இருக்குடா. ஓகே
அவங்களும் நம்ம இனிமேல் வந்து சிஎஸ்கே வந்து அந்த டூ தௌசண்ட் செவன்டீன் சிக்ஸ்டீன்லாம் வந்து அவங்க பேன் பண்ண டிஷர்ட்லாம் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் ஓவர் தான்.
ஓகே
அப்படி பார்க்கும்போது சிஎஸ்கே வேணா வேணா ஃபீல் பண்ணுறேன்.
ஜிடி வந்து இன்னைக்கு ஆல் அவுட் பண்ணியிருக்கோம். அவங்களோட கான்ஃபிடென்ட் எந்த அளவுக்கு கம்மியா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ப்ரோ ஜிடிலையுமே இப்போது சாய் சுதர்சன்லாம் பட்டர் அவங்க அவரெல்லாம் ரொம்பவுமே ப்ளே பிளேயர் தான். பட் அவங்களுக்கு அவங்க இன்னுமே கோ த்ரூ ஆகிட்டு வருவாங்க. நெக்ஸ்ட்டு
லாஸ்ட் ரெண்டு மேட்ச் தோத்துட்டாங்க. இப்போ அவங்க வந்து ஃபைனல் இதுலேயும் போகிறாங்க, பிளே ஆஃப்குள்ளேயும் போயிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு பிளானிங் பண்ணி நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணணுன்னு அவங்க திங்க் பண்ணுவாங்க.
இப்போ ஃபைனல்ஸில் ரெண்டு ரெண்டு டீம் வந்தால் பயங்கரமாக இருக்கும்.
பஞ்சாப் ஜிடி வந்தால் நல்லாயிருக்கும்.
பஞ்சாப்
நல்லா இருந்துச்சு. சிஎஸ்கே நல்லா விளாண்டாங்க.
ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு டூ தேர்ட்டி அந்த ஸ்கோரை அடிச்சிருக்காங்க.
அது இல்லை, லாஸ்ட் ரெண்டு மூணு மேட்சாகவே கொஞ்சம் பேட்டிங் நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. நீ டூ தேர்ட்டி அடித்தது ஓகே, நல்லா இருந்துச்சு.
அந்த ப்ரெஷரே இல்லாமல் விளையாடும் போது இந்த அளவுக்கு அடிக்கிறாங்க.
ஆமாம் ப்ரோ, இப்போ டேபிள் லாஸ்ட்டில் போனதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் ப்ரெஷரே இல்லாததுனால டீம் இப்போ செட் ஆன மாதிரி இருக்குது. மேபி நெக்ஸ்ட் இயர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணலாம்.
ஜிடி இன்னைக்கு ஆல் அவுட் பண்ணியிருக்கோம்.
ஆ
அவங்க டாப் ஆஃப் டேபிள் இருக்காங்க. அவங்க இப்போ காம் கான்ஃபிடென்ட் எந்த அளவுக்கு குறையும்னு நினைக்கிறீங்க?
அவங்க மேக்ஸிமம் கான்ஃபிடென்ஸ் லாஸ்ட் ரெண்டு மேட்சாகவே அவங்க தோற்றுட்டாங்க. அதனால் அவங்க கொஞ்சம் அடுத்த மேட்ச் பட்லர் வேறு கிடையாது. அதனால் இன்னும் கொஞ்சம் கான்ஃபிடென்ஸ் கம்மியாக தான் இருக்கும். பட் இது வரைக்கும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ப்ளே ஆஃப்லேயும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஃபைனலில் யார் யார் வந்தா மேட்ச் எப்படி?
ஓ, எனக்கு வந்து பஞ்சாப் வர்சஸ் மும்பை வந்தால் நல்லாயிருக்கும்.
ஓகே, கப் அடிக்கணும்னா
கப்பு இல்லை, டாப் ஃபோர் டீமுமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணி தான் வந்திருக்காங்க. நாலு பேருமே டிசர்வ்டு தான். யார் ஜெயித்தாலும் பரவாயில்ல.
ஓகே.